ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நீர் யானை காண்டாமிருகம் இது ரெண்டும் நேருக்கு நேராக மோதினா யார் ஜெயிப்பான்னு தெரியுமா? இந்த வீடியோ பார்க்குறவங்க யாராக இருக்குன்னு முடிவு பண்ணிக்கோங்க. வீடியோ கடைசியில் கமெண்ட் பண்ணுங்க. நீர் யானை காண்டாமிருகம் இது ரெண்டுமே இந்த பூமியில பல ஆயிரம் ஆண்டுகளாக வாழக்கூடிய ஒரு ராட்சச விலங்குகள். சரி, முதல்ல காண்டாமிருகங்களை பற்றி சுருக்கமாக பார்ப்போம். காண்டாமிருகங்கள் பொதுவாக தான் உடம்பு பூரா சகதியாகவே இருக்கிறதே விரும்புமா. பெரும்பாலுமே சேத்துக்களை மூழ்கி பிறண்டுகிட்டு இருக்கும். அதுக்கு காரணம் சூரிய வெப்பத்திலிருந்து தான் தோலை பாதுகாக்கிறதுக்கும் பூச்சிக்கடியிலிருந்து பாதுகாக்கிறதுக்கும் அப்படி பண்ணுமா. பொதுவாக காண்டாமிருகங்கள் தனித்த விலங்குகளாம். அதிகமாக அது கூட்டமாக சேர்றது பிடிக்காதான், தனியாக தான் இருக்குமா. சரி, நீர் யானை பற்றி பார்ப்போம். நீர் யானைகள் பொதுவாக தரையில் இருக்கிறத விட தண்ணியில் இருக்கிறது தான் அதிகமாக விரும்புமா. ஒரு நாளைக்கு கிட்டத்தட்ட 16 மணி நேரம் தண்ணியில தான் இருக்குமா. அதுக்கு காரணம் தான் உடம்பை குளிர்விச்சுக்கிறதுக்கும் சூரிய வெப்பத்திலிருந்து தான் தோலை பாதுகாக்கிறதுக்கும் அப்படி தண்ணியில தான் அதிக நேரம் இருக்குமா. உங்களுக்கு எத்தனை பேருக்கு தெரியும் நீர் யானையால நீந்த முடியாதான். அது தண்ணிக்குள்ள தரையில நின்ற மேனி நடந்த மேனி தான் இருக்குமா. அதுக்கு காரணம் அதோட அதிகபட்ச எடை. நீர் யானைகள் தண்ணிக்குள்ள மூழ்கினாலும் சுவாசிக்கிறதுக்கு கண்டிப்பா மேலே வரணும். ஏன்னா அதால 5 நிமிஷத்துக்கு மேல தண்ணிக்குள்ள இருக்க முடியாதான். காண்டாமிருகத்தோட உணவு முறையில பார்ப்போம். காண்டாமிருகங்கள் பொதுவாக ஒரு தாவர உண்ணிகள். இரவு நேரங்களிலையும் அதிகாலை விடிய காலையிலையும் அதிகமான புற்கள் சாப்பிடுங்க. காண்டாமிருகங்கள் தான் எடையை தக்க வைக்கிறதுக்கு கிட்டத்தட்ட ஒரு நாளைக்கு 120 பவுண்டு, அதாவது 54 கிலோ புல்லை சாப்பிடணுமா ஒரு நாளைக்கு. ஆனா காண்டாமிருகங்களால தண்ணியே குடிக்காம 5 நாள் வரைக்கும் இருக்க முடியுமா? சரி, அடுத்து நீர் யானையோட உணவு முறையை பார்ப்போம். நீர் யானைகள் தாவர உண்ணின்னு பல ஆண்டுகாலமாக நம்பப்படுது. ஆனா ஒரு சில ஆராய்ச்சியில என்ன சொல்றாங்கன்னா, நீர் யானைகள் ஒரு சில சமயங்களில் இறந்த உடல்களையும் சாப்பிடக்கூடும்னு சொல்றாங்க. இருந்தாலும் நீர் யானைகள் ஒரு இரவுல கிட்டத்தட்ட 80 பவுண்டு, அதாவது கிட்டத்தட்ட 35 கிலோ வரைக்கும் புற்களை சாப்பிடுமா. அது மட்டும் இல்லாம நீர் யானையால உணவு பற்றாக்குறையும் போது மொத்தமா உணவை வயிற்றுல சேமிச்சு வச்சு அதை 5 நாள் வரைக்கும் சாப்பிட முடியுமா? சரி, இது ரெண்டுக்கும் உள்ள உடல் அளவை பார்ப்போம். முதல்ல காண்டாமிருகம். ஒரு ஆப்பிரிக்கா காண்டாமிருகத்தோட அதிகபட்ச எடை 2200ல இருந்து 7700 பவுண்டுகள் வரைக்கும் இருக்குமா. அதாவது 1000ல இருந்து 3500 கிலோ எடை வரைக்கும் இருக்குமா. அதே இது ஒரு நீர் யானையோட அதிகபட்ச எடை 3500ல இருந்து 9920 பவுண்டு வரைக்கும் இருக்குமா. அதாவது கிட்டத்தட்ட 1600 கிலோல இருந்து 4500 கிலோ வரைக்கும் இருக்குமா. எடையை பொறுத்த வரைக்கும் கண்டிப்பா நீர் யானைகள் தான் அதிகம். ஒரு காண்டாமிருகத்தோட உடல் நீளம் பார்த்தீங்கன்னா 12ல இருந்து 13 அடி, அதாவது கிட்டத்தட்ட 4 மீட்டர் அளவு நீளமா இருக்குமா. தோள்பட்டை உயரம் கிட்டத்தட்ட 6 அடி வரைக்கும் இருக்குமா. நீர் யானையை பொறுத்த வரைக்கும் உடல் நீளத்துல காண்டாமிருகத்தை விட நீளமானது நீர் யானைகள். 16.5 அடி நீளமும் 5.2 அடி தோள்பட்டை உயரமும் இருக்கும். சரி, இது ரெண்டுக்கும் உள்ள வலிமை மற்றும் கடி சக்தியை பார்ப்போம். காண்டாமிருகங்களை பொறுத்த வரைக்கும் இது தாவர உண்ணி தானே, இது எப்படி கடிக்க போகுதுன்னு நினைச்சிடாதீங்க. ஒரு காண்டாமிருகம் கிட்டத்தட்ட 1100 PSI அளவோட கடிக்கக்கூடிய வலுவான சக்தி வாய்ந்த தாடைகள் கொண்டிருக்கு. எடுத்துக்காட்டு, ஒரு சிங்கத்தோட அதிகபட்ச கடித்திறன் வெறும் 650 PSI தானா. இந்த காண்டாமிருகத்தோட அதிகபட்ச கடித்திறன் கிட்டத்தட்ட 1100 PSI. அடுத்து நீர் யானைகள் பத்தி பார்ப்போம். நீர் யானைகள் இங்க நினைச்சு கூட பார்க்க முடியாத அளவுக்கு ரொம்ப வலிமையான விலங்குகள். அதாவது ஒரு நீர் யானையோட அதிகபட்ச கடித்திறன் கிட்டத்தட்ட 2000 PSI. அதாவது இது ஒரு மனுஷனை இது கடிச்சுன்னா 2 துண்டா கீழே விழுவுமா, அந்த அளவுக்கு இதோட கடித்திறன் இருக்குமா. அது மட்டும் இல்லாம நீர் யானைகள் காண்டாமிருகத்தை விட ரொம்ப ரொம்ப ஆக்ரோஷமானதான். சரி, இது ரெண்டுக்கும் உள்ள வேகத்தை பார்ப்போம். காண்டாமிருகத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு மணிக்கு கிட்டத்தட்ட 55 கிலோமீட்டர் வேகத்துல ஓட முடியுமா. எடுத்துக்காட்டுக்கு உலகின் வேகமான மனிதரான உசேன் போல்ட்டின் அதிகபட்ச வேகம் மணிக்கு 44 கிலோமீட்டர் தானா. காண்டாமிருகங்கள் அதை விட வேகமா ஓடக்கூடியது. சரி, நீர் யானையை பொறுத்த வரைக்கும் ஒரு வயது வந்த நீர் யானை அதிகபட்சமா ஒரு மணிக்கு கிட்டத்தட்ட 30 கிலோமீட்டர் வேகத்துல ஓட முடியுமா. தண்ணியில கிட்டத்தட்ட 8 கிலோமீட்டர் வேகத்துல போக முடியுமா.
வேகத்தை பொறுத்த வரைக்கும் காண்டாமிருகங்களை அடிக்க முடியாது. சரி, முடிவுக்கு வருவோம். இது ரெண்டும் ஒத்தைக்கு சண்டை போட்டா யார் ஜெயிப்பான்னு பார்ப்போம். இது ரெண்டுமே வலிமையான விலங்கா இருந்தாலும் நீர் யானைகளுக்கு அதிகமான வாய்ப்பு இருக்கு. ஏன்னா காண்டாமிருகத்துக்கு என்னதான் வலிமையான கொம்பு இருந்தாலும் அதால ஒரு நீர் யானைக்கு பெரிய சேதத்தை ஏற்படுத்த முடியாது. அது மட்டும் இல்லாம ஒரு நீர் யானையோட பெரிய பற்கள் வந்து ஒரு காண்டாமிருகத்தோட கொம்பை விட வலிமையானது. அது மட்டும் இல்லாம ஒரு காண்டாமிருகம் நீர் யானையை கொம்பு வச்சு தாக்குனாலும் நீர் யானையோட தோல் பார்த்தீங்கன்னா எப்பயுமே ஒரு எண்ணெய் பசையோட இருக்குமா. அதனால காண்டாமிருகத்தோட கொம்பு நீர் யானையோட தோலை சேதப்படுத்தாம வலிக்கிட்டு போகுமா. அந்த நேரத்துல நீர் யானை காண்டாமிருகத்தோட தலையை பயங்கரமா கடிக்கும். அது மட்டும் இல்லாம ஒரு நீர் யானை மொத்த சக்தியையும் பயன்படுத்தி காண்டாமிருகத்தை பயங்கரமா தாக்கிரும். காண்டாமிருகத்தை பொறுத்த வரைக்கும் ஒரே ஒரு பலம் அதோட வேகம் தான். உண்மையிலேயே காண்டாமிருகம் தான் உயிரை காப்பாற்றணும்னு நினைச்சா வேகமா தப்பிச்சு ஓடுறதை விட்டா வேற வழி இல்லை. முடிவுல நீர் யானை தான் ஜெயிக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.